அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் அதில் மூணு விஷயத்தை நமக்கு சொல்லி காண்பிக்கும். இஸ்லாத்தினுடைய சாராம்சமே மூணு விஷயம்தான். ஒன்று, நம்ம எல்லாம் படைச்ச இறைவன் ஒருவன். ரெண்டாவது, அந்த இறைவன் நேரடியாக வந்து பேச மாட்டான், தூதர்கள் மூலயமா பேசுவான். மூணாவது விஷயம் நான் சொன்னால், அந்த இறைவன் இறைவனுடைய தூதனுடைய சொல்படி நடந்தோம்னு சொன்னால் சொர்க்கத்துக்கு போவோம், இல்லைன்னா அக்னி கொண்ட நரகத்துக்கு போவோம். இந்த செய்தி தான் இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட சாராம்சமான விஷயம். நீங்கள் கேட்கலாம், என்னங்க திடீர்னு ஒரே கடவுள் அப்படின்றீங்க, நிறைய சாமியில் இருக்குது அப்படின்னு. நாம் எத்தனையோ சாமின்னு கும்பிட்டாலும் கூட நம்முடைய உள் மனசும் சொல்லுது இறைவன் ஒருவன் தான், மேலே ஒருத்தர் இருக்கான் பார்த்துக்கிறான் போ அப்படின்ற. அப்போ இறைவன் ஒருத்தன் தான் மேலே தான் இருக்கிறான் அப்படின்னு. என்னப்பா கஷ்டம், என் தலையெழுத்தில் அவன் என்ன எழுதியிருக்கானோ அப்படின்னு சொல்கிறோம். என்னப்பா தப்பு பண்ணுற சார், நான் மனசாட்சிக்கு பயந்து நடக்கிறேன், மேலே ஒருத்தருக்கான் பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது மேலே ஒருவன் தான் நம்முடைய சிந்தனை போகுது. பெண்கள் சண்டை போடும்போது கூட சொல்லுவாங்க, அம்மா பூடி அம்மா மேலே ஒருத்தருக்கான் பார்த்துக்கிறான் அப்படின்னு. அப்போ இறைவன் என்ப ஒருத்தன் தான் மேலே இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மேலே ஒருத்தன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஏதாச்சும் உருவம் நம்முடைய கற்பனையில் வருதா? இல்லை. அப்போ இறைவன் என்பவன் நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டவன். ஏன்னா அந்த இறைவனுக்கு நாம் உருவத்தை கொடுக்கக்கூடாது.